ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை ஒருவன் மிக பெரிய அளவில் ஆட்டி வைத்து கொண்டு இருக்கிறான். வெளியில் செல்லவும் முடியாமல், உன்னால் மற்றவரிடமும் எதுவும் காட்டிக்கொள்ளவும் முடியாமல், எப்பொழுதும் உன்னை நரகத்தில் வைத்திருப்பது போலவே வைத்திருக்கிறான். அது வேறு யாரும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கை துணைதான். நீ எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று போராடுகிறாய். ஆனால் உன்னுடைய துணையோ தவறான பாதையில் பயணத்தை செய்து கொண்டு நீ முன்னேறலாம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஏதோ ஒரு தவறை செய்து செய்து உன்னையும் வாழவிடாமல், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் சின்ன பிள்ளைகளையும் வாழ விடாமல், எப்பொழுதும் எந்த ஒரு வழியிலும் நிம்மதியே கொடுக்காம கஷ்டத்தை மட்டுமே கொடுத்து கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை நிம்மதியே இல்லாமல் ஆக்கிவிட்டான். அவன் மாறுவானா மாற மாட்டானா, வாழ்க்கை இப்படியே இருக்குமா என்ற உனக்கோ கவலை பயங்கரமாக இருக்கிறது. நான் சொல்கிறேனே தவிர உன்னுடைய வழி என்னவென்பதை நான் உணர்கிறேன். இத்தனை நாள் அமைதியாக இருந்துவிட்டு இந்த வாராகி ஆகிய நான் இன்று இதற்கான ஒரு பதிலை சொல்கிறேன் என்றால் உன் கஷ்டத்திற்கான முடிவு வந்துவிட்டது என்றுதான். உன் கஷ்டம் முடிந்து விட்டது தங்கமே, முடிந்து விட்டது. எப்படி என்றால், இன்னும் ஒரே நாட்களுக்குள் உன்னை ஆட்டி வைத்திருக்கிறான் பார், அவனுக்கு மிக பெரிய ஒரு தண்டனையை தரப்போகிறேன். தங்கமே, பயப்படாதே. எந்த ஒரு உனக்கு வலிகளை தரக்கூடிய தண்டனைகளை தரமாட்டேன். அவனையே அவன் புரிந்து கொள்ளும் அளவுக்கான தண்டனையை தருவேன். நீதான் அவன் வாழ்க்கை என்பதை புரிய வைப்பேன். நீ சொன்னால் எது வேண்டுமானாலும் அவன் செய்வான் என்ற நிலைமைக்கு அவனை கொண்டு வருவேன். மற்றபடி எந்த ஒரு ஆபத்தும் வராது. எப்படி மாற்ற வேண்டும், எப்படி உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், நீ சொன்னால் எப்படி அவன் கேட்க வேண்டும், எல்லாவற்றையும் அவனுக்கு நான் அந்த அடி மூலமாக நான் அவனுக்கு காமிப்பேன். தவறான பாதையில் செல்லும் நபர் எப்பொழுதுமே நல்லவன் கிடையாது. அதுவே சிலர் தேவையில்லாத விஷயத்திற்குள் போவார்கள். அதற்கு பிறகு தவறென்று தெரிந்தால் வந்து விடுவார்கள். ஆனால் உன்னுடைய துணையை பொறுத்த வரைக்கும் தவறு என்று தெரியும், ஆனால் என்ன, வெளிவர மனம் இல்லை. தவறுக்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறார். எடுப்போம், இருவரும் சேர்ந்து அந்த மூழ்கி கிடக்கும் விஷயத்திலிருந்து எடுப்போம். கவலைப்படாதே. சித்திரவதை செய்து கொண்டு இருப்பவன் வாழ்வில் என்ன தங்கமே, உன் வாழ்வில் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். சித்திரவதை செய்து கொண்டு இருப்பவன் வாழ்க்கையில் என்ன இருக்கும்? கஷ்டம்தானே. அந்த கஷ்டத்தையே கொடுத்து அவனுக்கு சரி செய்வோம். இருவரும் சேர்ந்து செய்வோம். ஒன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கும் உன்னுடைய துணை ஒரு நாள் மட்டும் கஷ்டப்படட்டும். நான் அவனுக்கு தண்டனை கொடுக்க போகிறேன். அந்த தண்டனையில் ஒரு நாள் மட்டும் கஷ்டப்படட்டும். அப்பொழுதுதான் தெரியும் நீ யார், எப்படி அவனை நீ பார்த்து கொண்டாய், எவ்வளவுதான் தவறு நடந்தாலும் எப்படியெல்லாம் சரி செய்தாய், எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்தாய் என்பதை அப்பொழுதுதான் அவனுக்கு புரியும். நீயோ அவன் சிறு அடிபட்டாலும் சரி, சிறு கண்ணீரை சிந்தினாலும் சரி துடித்து விடுகிறாய். அதையெல்லாம் பார்த்து திருந்தாதவன். தங்கமே, வாழ்வில் நீ எந்த ஒரு நிலையிலும் சோர்ந்து போகாதே. நாம் எவ்வளவு முயற்சி செய்கிறோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைத்தது என்று. மாறும், நிச்சயமாக மாறும். உன்னுடைய துணையின் மனமானது மாறும். உன் துணை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயம் தூக்கி நிறுத்த வைப்பேன். அவன் நிச்சயமாக வாழ்வில் உழைப்பான். அவன் கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வருவான். நிச்சயம் நல்லதையே உன் வாழ்க்கைக்கு அவன் செய்வான். போதுமா? இனிமேல் உன் வாழ்வில் நிறைந்த சந்தோஷங்களும் சகல விஷயங்களும் நல்லதே நடக்கும். இனி ஒரு பொழுதும் ஒரு நாளும் தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்தித்து எதை பற்றியும் யோசித்து கொண்டு இல்லாமல் சந்தோஷத்தை மட்டுமே சிந்தி சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். எக்காரணம் கொண்டும் நான் அதனால் இதை சிந்தித்தேன், இதனால் இதை சிந்தித்தேன் என்று சொல்லாதே. சிந்தி, நல்லதையே சிந்தி, உன் வாழ்க்கை மாறிவிடும் என்ற நம்பிக்கைக்கு வா. இத்தனை நாள் இல்லாமல் இன்று நான் உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிறேன், நான் செய்து தருகிறேன், உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டத்தை மாற்றுகிறேன் என்று. அப்படி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் மாற்றுவேன் என்று தானே அர்த்தம். மாற்றுகிறேன், நல்லதையே செய்கிறேன். எக்காரணம் கொண்டும் நீ மனதால் ஒரு நிமிஷம் கூட இது நடக்குமா என்று நினைக்காதே. நிச்சயமாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் துணை நிச்சயமாக உன் பேச்சை நான் கேட்க வைப்பேன். அது ஒரு கெட்ட பிடியில் இருக்கிறது. அந்த பிடியிலிருந்து அதை நான் மீட்டு எடுப்பேன். புரிகிறதா?
நல்லதை மட்டுமே நினைத்துக்கொள். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் உனக்கு சொல்ல வேண்டும். உன்னுடைய துணைக்கு நான் ஏதாவது தண்டனை கொடுக்கும் பொழுது நீ அதனுடன் எப்பொழுதும் நில். ஆனால் ஒன்று, அந்த கஷ்டத்தை நீ தூக்கி சுமக்கலாம் என்று நினைக்காதே. யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கிறேனோ அவர்களே அதை அனுபவிக்கட்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் வாழ்க்கையில் வாழ்வதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், பணத்துக்காக எவ்வளவு உழைக்கிறார்கள் என்பது புரிய வரும். இன்னொன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் கேட்டவுடனேயே கொடுத்து அவனுக்கு உதவி செய்வதாக நினைத்து நீ உபத்திரியம் தவறான ஒரு வழிக்கு அவனை கொண்டு செல்கிறாய். பணம் என்பது தானாக உழைக்க வேண்டும். தானாக உழைக்காமல் மற்றவனிடம் கையேந்தி கேட்கக்கூடாது. அது வீட்டுக்குள்ளும் அப்படித்தான். அவன் தவறான பாதையில் செல்கிறான் என்று தெரிந்தும் அவனுக்கு காசோ பணத்தையோ கொடுத்து இத்தனை நாள் தவறு செய்து விட்டாய். இதற்கு மேல் தவறு செய்யாதே தங்கமே. எந்த ஒரு நிலையிலும் காசு பணத்தை கொடுத்து அவனை தவறான பாதைக்கு அழைத்து செல்லாதே. நீ பாவம் என்று கொடுக்கிறாய், ஆனால் அந்த பாவம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வினையாக வந்து நிற்கிறது. நீ உன் வாழ்வில் நீயும் உன் குடும்பமும் உன் குழந்தைகள் அனைவரும் நிம்மதியாக கணவன் மனைவி இப்படி குடும்பத்தோடு ஒற்றுமையாக நீ இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், தவறான பாதையில் இருந்து உன்னுடைய துணையை மீண்டு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால், இது போல நீ நான் சொன்னது போலவே நடந்து கொள். பணம் கொடுக்காதே. தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது துணையாக மட்டும் நின்று கொள். மற்றபடி வேறு எந்த ஒரு ஆதரவையும் கொடுக்காதே. தனியாக இருந்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் என்பதே புரிய வரும். நான் எல்லாவற்றுக்கும் உனக்கு துணை நிற்பேன். உனக்காகத்தான் அவனுக்கு நான் தண்டனையே கொடுக்கப் போகிறேன். பயப்படும் அளவுக்கு எதுவும் நடக்காது. நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்வில் உன்னை கண்ணீரை சிந்த வைக்கவும் நான் விடமாட்டேன். என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். உனக்கு எப்படி நான் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது நான் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு, கவனமாக இரு. எல்லா நிலையிலும் உன் வாழ்க்கை மாறும் என்ற ஒரு நிலைக்கு வா. நிச்சயம் சத்தியம் உன் வாழ்வில் எல்லாம் மளமளவென்று நல்லபடியாக நடந்து நீயும் உன்னுடைய குடும்பமும் கணவன் மனைவியாக சந்தோஷமாக உன் குடும்பத்தில் வாழ்வீர்கள். நாலு இடத்திற்கு கம்பீரமாக சென்று எந்த ஒரு அசிங்கமும் இல்லாமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பீர்கள். இது இந்த தாய் உங்களுக்கு கொடுக்கும் பரிசு. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.